அதாவது இவ்வளோ நாள் வந்து ரஜினிகாந்த் மாதிரி திரு விஜயும் எதனா பண்ணிடுவாரா அப்படின்ற ஒரு பயம் விஜய் ரசிகர்களுக்கு எல்லாருக்கும் இருந்தது. ஏன்னா விஜய் மக்கள் இயக்கமோ இல்லை தளபதி மக்கள் மன்றமோ வந்து என்ன விஷயம் பண்ணியிருக்காங்கன்னு இன்னைக்கு வரையும் தமிழ்நாட்டில் யாருக்கும் தெரியாது. நாங்கள் நிறைய விஷயம் செஞ்சுட்டு இருக்கோன்றாங்க. இதுவரையும் எனக்கு தெரிஞ்சு தளபதி மக்கள் இயக்கம் மிகப்பெரிய லெவலில் மக்கள் மனதில் எதனா ஒன்று செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. ஒரு செயற்குழு பொதுக்குழு வந்து சும்மா பனையூரில் இருக்கக்கூடிய பத்துக்கு பத்து மண்டபத்தில் கூட்டிலாம் கூட்ட முடியாது. ஒரு செயற்குழு கூட்டினாலும் பொதுக்குழு கூட்டினாலும் அவர் புசின்ற ஒரு சின்ன ஊரில் ஒரு நாலாயிரம் மூவாயிரம் ஓட்டு இருக்க ஊரில் ரெண்டு வாட்டி தோத்து மூணாவது வாட்டி வெறும் ரெண்டாயிரம் ஓட்டு ஜெயிச்செடுத்த ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு சாதாரண ஆள் தான். Recent Voice நேயர்கள் வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். ThamizhagaVetriKazhagam புலி வருது புலி வருது அப்படின்னு நீங்கள் பார்த்துருந்தீங்க. அந்த புலி வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். விஜய் வந்து தன்னுடைய கட்சியினுடைய பெயரை அறிவித்திருக்கிறார், ThamizhagaVetriKazhagam அப்படின்னு. ஆனால் அந்த லெட்டர் பேடில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து விஜய் அப்படின்ற பெயர் மட்டும்தான் இருக்குது. உங்களுக்கே தெரியும், ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சர்ச்சையான ஒரு விஷயம் வந்துச்சு. அவருடைய படத்தில் வந்து ஜிஎஸ்டி பற்றி பேசுகிறப்ப எச் ராஜா அவர்களுக்கும் ஒரு வார்த்தை போர்லாம் வரப்ப அவரோட தன்னுடைய லெட்டர் பேடில் ஜோசப் விஜய் அப்படின்னு தான் பதிவு பண்ணியிருந்தார். ஆனால் இப்போ என்னமோ அவருடைய பேரில் எல்லாம் விஜய் மட்டும்தான் பதிவாயிருக்கு. அது என்னன்னு தெரில. விஜய் மக்கள் மன்றம், தளபதி மக்கள் இயக்கம், இந்த மாதிரி ஏதோ ஒரு பேரில் தான் கட்சி ஆரம்பிப்பாங்க அப்படின்னு நினைக்கிற வேலையில் அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொல்லி ThamizhagaVetriKazhagam அப்படின்ற ஒரு பேரில் ஆரம்பிச்சிருக்காரு. அதில் வந்து குறிப்பாக சொல்லணும்னா வரு வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டி இல்லை அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காரு. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கான எங்களை நாங்கள் தயார்படுத்துறதுக்காக இந்த கால இடைவெளியை நாங்கள் யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் வந்து இப்போ உங்களுக்கே தெரியும், கோட்டோட வெங்கட் பிரபு நடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் கார்த்திக் சுப்புராஜ் படத்தில் சன் டிவியோடைய தயாரிப்பில் நடிக்க போகிறாரு. இந்த படங்கள்லாம் முடிச்சு கொடுத்த பிறகு முழுமையாக அரசியல் நான் ஈடுபடுத்த போகிறேன் அப்படின்னு ஒரு இது பதிவு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இப்பொழுது என்ன மாதிரி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதையும் அவர் மேற்கோள் காட்டியிருக்காரு. லஞ்சம் லாவாணி லா லாவண்யம் அதிகமாகவும், சீர்கேட்டுகள் அதிகமாகவும், நிர்வாக சீர்கேட்டுகள் வந்து அதிகமாகவும் நடந்துட்டுருக்கு. இதில் எல்லாம் மீன்பட மக்கள் வந்து ஏதாவது ஒரு அரசியல் கட்சி வந்து நம்மளை வந்து மேம்படுத்தாதா அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்க வேலையில தான் நான் வந்து கட்சி தொடங்க போகிறேன் அப்படின்றதையும் தெளிவுபடுத்தியிருக்காரு. அதாவது இவ்வளோ நாள் வந்து ரஜினிகாந்த் மாதிரி திரு விஜயும் எதனா பண்ணிடுவாரா அப்படின்ற ஒரு பயம் விஜய் ரசிகர்களுக்கு எல்லாருக்கும் இருந்தது. ஆனால் இப்போ விஜய் வந்து கன்ஃபார்மாக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ரெண்டாவது இருபத்தி நாலில் போட்டி இல்லை, இருபத்தாறில் போட்டி அப்படின்ற கணக்கை அவர் முன் வச்சிருக்காரு. இப்போ நம்ம இதில் என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, அது லெட்டர் பேட் பெருசாக இருந்தாலும் அதில் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. பிற்போக்கும் எல்லாம் உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையாலும் சொல்லுகிற இந்த உலகத்தில் பிறந்த எல்லோரும் வந்து சமமானவர்கள் என்ற கோட்பாடு தான் நாங்கள் அடிப்படையாக கொண்டிருக்கிறோம். பிற்போக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்றத ஒரு பதிவு செஞ்சிருக்காரு. ஏன்னா எண்ணி துருங்க துணிய கருமம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது என்னென்னா, நீங்கள் ஒரு செயலை செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உடனே செஞ்சிடணும், அது வந்து விளைவுகள்லாம் பார்த்தெல்லாம் கவலைப்படாத, துணிஞ்சு இறங்கிடு அப்படின்ற ஒரு கண்டென்ட்டையும் திருக்குறள் இரண்டு திருக்குறளை மேற்கோள் பாட்டி தான் அவ்வளோ பெரிய கட்டுரை எழுதப்பட்டிருக்கிறது. பட் இதில் வந்து விஜய் ஒரு நம்பிக்கைத்தன்மையாக என்ன இருக்குன்னா, ரெண்டு மூணு விஷயங்களை அவர் வந்து பொய்யா சொல்லியிருக்காரு அப்படின்றதை நம்ம இங்கே பதிவு பண்ணணும். என்னென்னா, இது நாள் வரையும் நாங்கள் வந்து மண் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறோன்னு சொல்லிகிட்டே இருந்தோம்.
அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து நலத்திட்ட பணிகள் வந்து மக்களிடம் சொல்லி செஞ்சுக்கிட்டே இருந்தோம். மக்களுக்கு வந்து எங்களுடைய விஜய் மக்கள் இயக்கத்தின் வாயிலாகவும் தளபதி மக்கள் மன்றத்தின் மூலமாகவும் நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்கோம். அதை முன்வைச்சு நாங்கள் வாக்கு கேட்குற மாதிரிலாம் பல விஷயங்களை முன் வச்சோன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா விஜய் மக்கள் இயக்கமோ இல்லை தளபதி மக்கள் மன்றமோ வந்து என்ன விஷயம் பண்ணியிருக்காங்கன்னு இன்றைக்கி வரையும் தமிழ்நாட்டில் யாருக்கும் தெரியாது. அதிகபட்சம் அவர் வந்து ஒரு கூட்டம் போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டங்களில் முதல் மூன்று இடம் பெற்ற அந்த ப்ளஸ் டூ டென்த்தில் படித்தவர்களுக்கான அந்த பங்களிப்பை மட்டும் கொடுத்தாரு. அதுதான் மீடியா வெளிச்சத்துக்கு வந்தது. இலவச குருதி கொடுக்கறதுக்கான திட்டமோ, மதிய உணவு திட்டமோ, ச மாலை நேர வகுப்புகள் எடுக்கிற திட்டமோ, ச நான் நூலகம் திறந்திருக்க திட்டமோ, வழக்கறிஞர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்ன்ற திட்டமோ, இதெல்லாம் பெயரளவில் தான் இருக்கிறது தவிர மக்களிடம் எங்கெல்லாம் சென்றடைஞ்சுன்னு கேட்டால் எங்கேயும் கிடையாது. அங்கங்கு ஏதோ ஒரு இடத்துல அந்தந்த ரசிகர்கள் தன்னால் இயன்ற பணியை செஞ்சு அது இவங்களை அரசியல் கால்படிச்சா மாத்துறாங்க. அது ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு புயல் வந்துச்சு. திருநெல்வேலி, தென்காசி, கடையநல்லூர், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் திருச்செந்தூர்லாம் பெரிய புயல் வரப்ப இவங்க ஃபார்மட்டாக ஒரு தடவை போயிட்டு ஒரு நூறு பேருக்கு வந்து ஒரு அரிசி மூட்டையும் ஒரு ப மளிகை சாமானும் கொடுத்துட்டு நாங்கள் விஜய் மக்கள் இயக்கம், தளபதி மக்கள் மன்றம் சேர்ந்து இந்த உதவி செஞ்சோம் அப்படின்றது ஒரு பகட்ட அரசியலாக மேற்கோள் காட்டுற மாதிரி தான் இருக்குது தவிர கிரவுண்டுக்குள்ளே இந்த அரசியல் கட்சி இந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள் எதனா செஞ்சிருக்காங்களான்னு கேட்டால் இதுவரையும் கிடையாது. அங்கங்கே அந்தந்த ரசிகர்கள் செய்கிற விஷயத்தை இவர் வந்து என்னோட இயக்கம் செய்கிற மாதிரி ஒரு மடைமாற்று தான் பண்ணியிருக்காங்க தவிர, விஜய் அவருடைய சொந்த பணத்தில் நான் இங்கே ஒரு மருத்துவம் கட்டியிருக்கிறேன், இங்கே ஒரு நான் ஃப்ரீ ஸ்கூல் கொடுத்துருக்கேன், இங்கே ஃப்ரீயாக காலேஜ் படிக்கிறேன், விஜய் மக்கள் மன்றம் சார்பாக தளபதி மக்கள் இயக்கம் சார்பாக இங்கே ஒரு காலேஜ் கட்டியிருக்கோம், இங்கே படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஃப்ரீ, இது என்னுடைய கல்யாண மண்டபம் தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல இருக்குது, அந்த கல்யாண மண்டபத்தில் எல்லாம் யார் போய் திருமணம் செஞ்சாலும் நம்ம வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் நாங்கள் வந்து ஃப்ரீ பண்ணி தரோம், அவங்களுக்கு இலவசமாக தரோம். இப்போ இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ ஒரு கல்வி சம்மந்தப்பட்ட இயல்புகளோ அவருடைய அவரிடம் இருக்கிறது. இப்போ கல்வி சம்பந்தம் கூட அவர்கிட்ட ஸ்கூல்ஸ் இல்லை, காலேஜஸ் இல்லைன்னு சொல்லிக்கலாம். ஆனால் அவரிடம் இப்போ தற்காலிகமாக இருக்கிறது அவர்கிட்ட நிறைய கல்யாண மண்டபம் இருக்கிறப்ப அந்த கல்யாண மண்டபத்தில் நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் பல விஷயங்கள் வந்து இறங்கி செஞ்சு கிரவுண்டுக்கு போனால் மட்டும்தான் அது ஓட்டாக மாறும். ஆங்காங்கே சில இடத்துல ரசிகர்கள் வந்து ஒரு மதிய உணவு கொடுக்குறதாகட்டும், சாப்பாடு சாப்பாடு போடுறதாகட்டும், இலவச ரத்தம் கொடுத்தோம்லாம் ஓட்டாக கன்வெர்ட் ஆகாது. ஆனால் இவங்க இந்த லெட்டர் பேடில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் நிறைய விஷயம் செஞ்சுட்டு இருக்கேன்றாங்க. இதுவரையும் எனக்கு தெரிஞ்சு தளபதி மக்கள் இயக்கம் மிகப்பெரிய லெவலில் மக்கள் மனதில் எதனா ஒன்று செஞ்சுருக்காங்கன்னு பார்த்தா ஒன்றுமே கிடையாது. ரெண்டாவது என்னென்னா, இப்போ ஜோசப் விஜய்ன்னு சொல்லி கொண்டிருந்த அவர் திடீர்னு விஜயா ஏன் மாறினாரு அப்படின்ற ஒரு கேள்விக்கும் அவங்க பதில் சொல்லணும். மூணாவது எப்படின்னா, நாங்கள் வந்து பொதுக்குழை கூட்டி எல்லாரையும் நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்துன்றாங்க. எந்த ப்ரெஸ் மீட்டாவும் அங்கே பார்த்த மாதிரி இல்லை, எங்கே நியூஸும் இல்லை. இன்றைக்கி லெட்டர் பேடில் தான் பார்த்தா நாங்கள் நிர்வாகிகளே தேர்ந்தெடுத்துறோன்றாங்க. நிர்வாகிகள் யார் யார் தேர்ந்தெடுத்தாங்கன்னு தெரில. தளபதி விஜய் அவர்கள் மட்டும்தான் அதில் வந்து தலைவர் அப்படின்ற ஒரு லெட்டர் பேடில் ஒரு கையெழுத்து இருக்குது. மற்றபடி எந்தெந்த நிர்வாகி, ஏன்னா ஒரு செயற்குழு பொதுக்குழு வந்து சும்மா பனையூரில் இருக்கக்கூடிய பத்துக்கு பத்து மண்டபத்தில் கூட்டிலாம் கூட்ட முடியாது. ஒரு செயற்குழு கூட்டினாலும் பொதுக்குழு கூட்டினாலும் வானகரத்தில் இருக்கக்கூடிய மண்டபத்தில் மட்டும்தான் கூட்ட முடியும். ஏன்னா அங்கே தான் ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் உட்கார முடியும். சும்மா ஒரு நாலு பத்துக்கு பத்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு நான் செயற்குழு கூட்டிட்டேன், பொதுக்குழு கூப்பிட்டேன், நான் எல்லாத்தையும் கையெழுத்து வாங்கிட்டேன்னு சொல்லி, ஏன்னா அப்பயே வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து ஒரு சர்ச்சை எழுந்தது. என்னென்னா எல்லா மாவட்ட தலைவர்கிட்டும் லெட்டர் பேடில் பிளாங்க்ல கையெழுத்து வாங்கினாங்க, அதுவே சர்ச்சையாச்சு. அப்புறம் என்ன சொன்னோன்னா கட்சியை பதிவு பண்ணுறதுக்காக நாங்கள் மாவட்ட செயலாளருடைய கையெழுத்துலாம் வேணுன்றதுக்காக பிளாங்க்ல கையெழுத்து வாங்கினோம் அப்படின்றாங்க. இது எதுக்கு இந்த இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்னா, நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணீங்களோ அதை வந்து பொதுவாக பத்திரிகைகள் மூலம் சொன்னால் தான் அது மேலே ஒரு நம்பகத்தன்மை வரும். மூணாவது என்னென்னா, இதில் பாராட்டு தரக்கூடிய ஒரு விஷயமா நான் விஜய் அவர்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, என் தாய் தந்தைக்கு பிறகு என் புகழ் புகழை பரப்பிய நான் ரசிகர்களாகட்டும் அவங்களுக்காக நான் ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு வரி சொல்லியிருக்கார். அதில் அவர் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை நான் முன்வைக்கிறேன். ஏன்னா விஜய் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் விஜயும் மிகவும் விலகி இருக்கிறார். குறிப்பாக எஸ்எஸ்சி அவர் பேசுகிறதே இல்லை. இடையில கூட ஒரு சர்ச்சை இருந்துச்சு. லோகேஷ் கனகராஜுக்கு வந்து நான் ஃபோன் பண்ணேன், ஃபோன் எடுத்தார், நல்லா பேசினார். இன்டர்வலுக்கு அப்புறம் அந்த லியோ படத்தினுடைய கதை அம்சம் தப்பாக இருக்குப்பா, கிறிஸ்தவத்தில் வந்து ஆளு மாடு பலியிடுற மாதிரி மனிதர்களை பலியிடுற மாதிரி அந்த மூடப்பழக்கங்கள் எதுவுமே இல்லை, நீ அந்த காட்சியை வைக்காமல் இருந்தால் படம் ஓடி இருக்குன்னு சொன்ன சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு பண்ணியிருக்காரு. அதற்கு விஜய் வந்து தன் தந்தையாரை ஒரு இயக்குனர் அவமானப்படுத்திட்டாருன்னு ஒரு கண்டனம் தெரிவிச்சாருன்னா எதுவுமே கிடையாது. அந்த நியூஸ் வந்ததுன்னு தெரியல, போனதுன்னு தெரியல. அதேமாதிரி ரத்னகுமார் வந்து ரஜினியை பற்றி தவறாக ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்னன்னா, கழுகு எவ்வளோ மேலே பிறந்தாலும் கீழே சாப்பாடுக்கு வந்து தான் ஆகணும்னு சொல்றப்ப எதிர்வினை ஆற்றி விஜய் வந்து ரத்னகுமாரை கூப்பிட்டு கண்டிச்சிருக்காருன்னா அதுவும் கிடையாது. அப்ப இவர்கள் எல்லாம் வந்து ஏத்தி விட்டு ஒரு வேடிக்கை பார்க்கிறாரா அப்படின்னு ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து அவர் இந்த இயக்கத்தை நோக்கி நகர்றது, அந்த அவருடைய புது கட்சியை நோக்கி நகர்றது எதை வச்சு நகர்றாருன்னா, புஸ்ஸி ஆனந்த் அப்படின்ற ஒரு தனிப்பட்ட ஒரு நபரை வைத்து நகர்கிறார். புஸ்ஸி ஆனந்த் வந்து இதுவரையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இருபத்தெட்டு மாநிலங்களும் ஏழு யூனியன் பிரதேசத்திலும் ஏதாவது தேர்தலில் இருந்து மிகப்பெரிய லெவலில் வெற்றி வாகை சூடினாரா? கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கு பற்றிய முழு அலசல் முழு விவரம் அவருக்கு தெரியுமா? அதுவும் கிடையாது. அவர் புசின்ற ஒரு சின்ன ஊரில் ஒரு நாலாயிரம் மூவாயிரம் ஓட்டு இருக்க ஊரில் ரெண்டு வாட்டி தோத்து மூணாவது வாட்டி வெறும் ரெண்டாயிரம் ஓட்டு ஜெயிச்செடுத்த ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு சாதாரண ஆள் தான். இங்கே தமிழ்நாட்டில் ஒரு வார்டு எடுத்தாவே நாற்பதாயிரம் வாக்காளர் இருக்கிறாங்க. அந்த வார்டில் எல்லாரும் வந்து வேலை செய்யணாவே அது மிகப்பெரிய பணி. ஸோ ஒரு வார்டை விட ஒரு சின்ன ஊரில் வெற்றி பெற்ற புஸ்ஸி ஆனந்தை வைத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு தொகுதிகளிலும் இரநூத்தி இருபத்தி நாலு இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலும் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் போட்டியிடுவோம்னு விஜய் எந்த அளவு முன்னெடுக்கிறான்றது எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. அவரை சுற்றி அறிவார்ந்த சிந்தனையாளர்கள் யாருன்னா இருக்கிறாங்களா? அதுவும் தெரியல. அப்போ இவர் ஆரம்பித்திருக்கிற இந்த கட்சி, அதாவது இந்த கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் நாங்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கும் ஓட்டு போட போதில்லை, நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் யாருக்கும் ஆதரவு தர போகல அப்படின்றது நேரடியாக சொல்லிட்டாங்க. ஸோ விஜய் ரசிகர்களுக்கு நிம்மதி அடையலாம். அட் the same time ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு எங்களை தயார்படுத்துறதுக்காக நான் வேலைகள் பண்ணுறோம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் தயார் பண்ணுறதுக்கு வேலைகள் நீங்கள் பண்ணணும்னா அதை உடனடியாக அந்த கட்சியை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்றது ஒரு கேள்வி எழுது. ரெண்டாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனே இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூம் எலெக்ஷன், இதுலேயே நீங்கள் பங்கு கொள்ள அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா இது நாள் வரையும் விஜய் வந்து எந்த எலெக்ஷன்லையும் பங்கு கொள்ளல அப்படின்னு சொன்னால் நம்ம கண்டிப்பாக கேட்க இதை பற்றி கேட்க மாட்டோம். ஆனால் அவர் ஏற்கனவே வந்து உங்களுக்கே தெரியும், விஜய் ஆதரவு பெற்றவர்கள் ஊராட்சி மன்ற தலைவர்களெல்லாம் ஒரு குறிப்பிட்ட பேர் தேர்ந்தெடுத்து அவங்களாம் போய் விஜய் பாராட்டி அவருக்கு சால்வெலாம் போட்டார். மிகப்பெரிய கணிசமான அவர்கள் ஊராட்சி மன்ற தலைவர், பஞ்சாயத்து தலைவர்களாகவும் பேரூராட்சி தலைவர்களாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாம் விஜய் வந்து என்னோட கட்சிக்காரர்கள் சொல்லி பெருமை பீத்தினார். அப்போ இப்போ எல்லாம் போட்டிட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர நாலாம் ஆண்டு தேர்தலுக்கு ஏன் ஜகா வாங்குறாரு அப்படின்னு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அவர் போட்டியிடுவாரா அப்படின்றது லெட்டர் பேடில் போட்டியிடுவேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த கோஸ் படம் முடியத்துக்கே உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாயிரம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் வந்து அவருடைய அடுத்த படம் கார்த்திக் சுப்புராஜ் படம் எப்படி இருந்தாலும் ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகிடும். இடைப்பட்ட ஒரு வருஷத்தில் அவர் அரசியலில் எந்த அளவு சுற்றுப்பயணம் செய்து மக்கள் மனதில் வென்றெடுத்து இந்த அவருடைய அவருடைய கட்சி பெயரையும் அவருடைய கொள்கைகளையும் அவருடைய சின்னத்தையும் மக்கள் மனதிற்கு எப்படி கொண்டு போய் சேர்ப்பார் அப்படின்றது கண்டிப்பான புதியாத புதிராக தான் இருக்கிறது. ஸோ விஜயுடைய மக்கள், விஜயுடைய புதிய கட்சி வெற்றி பெறுமா வெற்றி பெறாதான்னு நமக்கு தெரியல. ஆனால் நம்பகத்தன்மையாக இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. மீண்டும் ஒரு நல்ல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.